இந்த யாக்கோபுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தகப்பன் வீட்டில் அவங்களுக்கு கூட பிறந்த ஒரு அண்ணன், அவருடைய அண்ணன் ஏசா, இவர் இரண்டாவது யாக்கோபு. ஆனால் அவங்க அண்ணன் அதாவது வேட்டைக்காரனாக இருக்கிறாங்க. வனாந்திரத்தில் போய் வேட்டையாடிக்கிட்டு வர வர ஒரு மனுஷனாக இருந்தார். ஆனால் இந்த யாக்கோபு இவர் வந்து கூடாரவாசியாக இருக்கிறாரு. ஆனால் தகப்பனாருக்கு ஏசாவை தான் ரொம்ப பிடிக்கும், தாயாருக்கு யாக்கோபை ரொம்ப பிடிக்கும். ஹல்லேலூயா. இது வந்து பட்சபாதம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அம்மா தேவனிடத்துல போய் விசாரிக்கும் போது யாக்கோபை ஆசீர்வதிப்பதாக தான் ஆண்டவர் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதனால் மேபி என்னவோ அவங்களுக்கு யாக்கோபு மேலே ரொம்ப பட்சமாக இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் வரும்பொழுது யாக்கோபு தன்னுடைய அண்ணனிடத்துல களைப்பாக வரும்பொழுது எனக்கு கொஞ்சம் அந்த கூழை குடுன்னு கேட்கும் பொழுது இந்த யாக்கோபு என்ன பண்ணாருன்னா, நம்மளா இருந்தால் டக்குன்னு நம்ம சகோதரன் கேட்குறானே களைப்பாக வந்திருக்கானே கொடுத்துருவோம். ஆனால் இந்த யாக்கோபு பார்த்தீங்கன்னா தந்திரமாக நீ உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு அப்படின்னு கேட்குறார். அப்படின்னா என்ன, உன்னோட முதல் உரிமை நீதானே அண்ணன், அந்த உரிமையை எனக்கு நீ விற்று போட்டுடு, நீ எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லு, நான் உனக்கு இந்த கூழை கொடுக்குறேன் அப்படின்றாரு. எவ்வளோ தந்திரம் பாருங்க, எவ்வளோ பிரில்லியண்ட்டான ஒரு காரியம் இல்லையா? இவரும் என்ன பண்ணுறாரு, நான் சாக போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அந்த சிவப்பான அந்த கூழுக்காக அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை கொடுத்துடுறாரு. அதில் தன்னுடைய அண்ணனை வஞ்சித்து அவர் ஏமாற்றி வாங்கிக்கிறாரு. இரண்டாவதாக அவங்க அப்பா சாக போகிற அந்த தருணத்தில் ஏசாவை வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் வந்து ருசியுள்ள பதார்த்தத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், நீ போய் வெளியில் வேட்டையாடி கொண்டுட்டு வா, நான் அதை சாப்பிட்டுட்டு உன்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்கிறாரு. இதை அவங்க தாயார் என்ன பண்ணுறாங்க, ரகசியமாக கேட்டுட்டு யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுன்ற தந்திரமான காரியங்களை செய்து என்ன பண்ணுறாங்க, ஏசா வேட்டையாடி வர்றதுக்குள்ள இந்த யாக்கோபை அனுப்பி கடகடன்னு என்ன பண்ணுறாரு, நீ வந்து அப்பாட்ட இதெல்லாம் சமைச்சு கொடு, நான் சமைச்சு கொடுத்துட்றேன், நான் கொடுத்ததா சொல்லாத, நீ ஏசா சமைச்சதா போய் சமைச்சு உடனே என்ன பண்ண, அவரை சாப்பிட்டு முடிச்சோன்னு அந்த ஆசீர்வாதத்தை தந்திரமாக வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி ஆலோசனை கொடுக்குறாங்க. அப்போது அப்போ தகப்பன் வீட்லேயும் இவர் தந்திரமாக இருந்திருக்கிறாரு. அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது, அவருடைய நேச்சுரலாக இயற்கையாக உள்ள ஒரு குணமாக கூட அது இருந்திருக்கலாம். ஒரு நாள் வந்தது, ரெண்டு பேருக்குள்ள தகப்பன் வந்து இவன் ஏமாற்றி என்னுடைய சுதந்திரத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டுட்டானேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரிவினை வரும்பொழுது மாமனார் வீட்டுக்கு இந்த யாக்கோபு போகிறாரு. மாமனார் வீட்டுக்கு போகும் பொழுது இரண்டாவது மகளை நேசிக்கிறாரு. இரண்டாவது மகளுக்காக 7 வருஷம் வேலை செய்கிறாரு. ஆனால் இவங்க அப்பா வீட்டில் ஏமாத்தினதுனாலேயோ என்னவோ தெரியல, அந்த மாமனார் இரண்டாவது மகளை கொடுக்கறதுக்கு பதிலாக முதலாவது மகளை கொடுத்துடுறாரு. முதலாவது மகளை கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது, யாக்கோபு அந்த இடத்துல ஏமாற்றப்படுகிறார். அப்போ ஏமாற்றப்படும் பொழுது அவரோட உள்ளத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த இரண்டாவது மூத்த மகளுக்காக திரும்ப 7 நாள் நிறைவேற்றின பிறகு உனக்கு நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் 7 நாள் நிறைவேற்றினதுக்கு பிறகு அந்த இரண்டாவது பொண்ணையும் அவர் கல்யாணம் பண்ணுறாரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் சில நேரம் தந்திரமாக யோசித்து நடந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு திருமணத்துக்குள்ளே அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல ஏமாற்றங்கள், துக்கங்கள், தோல்விகள், அவமானங்கள், அதாவது தூக்கம், அதாவது நித்திரை என் கண்களுக்கு தூரமாக இருந்தது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார் ரொம்ப அழகாக. அப்போது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு இந்த யாக்கோபு. நம்ம நினைக்கிறோம் அவர் வந்து ஒரு எத்தனை தகப்பன இடத்துல ஏமாத்தினவர், அண்ணனை ஏமாத்தினவர், திருட்டுத்தனமாக இவர் ஓடி போயிட்டார் ஊரை விட்டு, எல்லாமே உண்மைதான். ஆனால் இந்த யாக்கோபு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம். அதை தேவன் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக இருந்தாலும் ஆண்டவர் உடனே போய் டக்குன்னு அவருக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துடல. டக்குன்னு நான் ஆண்டவர் தானே, நான் தானே தெரிந்து கொண்டேன்னு கொடுத்துடல. வாழ்க்கையில பல போராட்டங்களும் பிரச்சனைகளும் தோல்விகளும் அவமானங்களும் நிந்தைகளும் இழப்புகளும் வருகிறத இந்த யாக்கோபு சகிச்சிருத்திருக்கிறாரு. அவர் ஒரு இடத்துல பார்த்தாரு, அவருடைய மாமனாருடைய மந்தைகளுக்காக அவர் என்ன பண்றாருன்னா 7 வருஷம் வேலை செஞ்சிருக்கிறாரு. 2 பெண்களுக்காக 14 வருஷம் வேலை செஞ்சிருக்கிறாரு. 10 முறை அவருடைய சம்பளத்தை இந்த யாக்கோபுக்கு அவங்க மாமனார் ஏமாத்திருக்கிறார், மாற்றி மாற்றி ஏமாத்திருக்கிறாரு. அப்போவும் அந்த பிள்ளைகளுக்காகவும் மனைவிகளுக்காகவும் அந்த மந்தைகளுக்காகவும் பொறுமையோடு அவர் சகித்து கொண்டே இருந்திருந்தார். ஒரு டைம் வந்தது, இதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு நான் சம்பாதிக்கிறது போதும், உனக்காகவும் பிள்ளைகளுக்காக எப்போ நான் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாக்கோபு என்ன பண்ணிட்டாரு, ஒரு தீர்மானம் எடுத்துட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம், என் தகப்பன் இடத்துல நம்ம போயிடலாம், அதனால் வந்து நம்ம இது வரைக்கும் இங்கே உழைச்சதெல்லாம் போதும். 20 வருஷம் ஆல்மோஸ்ட்டு அந்த இடத்துல அவர் மாமனார் வீட்டில் இருக்கிறாரு. போன இடத்துல அவர் ஆசீர்வாதமாக இருந்தாருன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் தேவன் யாக்கோபோடு தான் இருந்தார். ஏன் இந்த இவ்வளோ காரியங்களை இவ்வளோ ஒரு பெரிய ஒரு விவரித்து இந்த யாக்கோபை குறித்து சொல்கிறோமானால், அவர் வந்து மாமனார் வீட்டில் எவ்வளோ பாடுகள் பட்டிருக்கிறார். தகப்பன் வீட்டில் என்ன ஏமாற்றி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனால் மாமனார் வீட்டில் அவ்வளோ பாடுகளை அவர் அனுபவிச்சிருக்கிறாரு. தேவன் ஒரு மனுஷனை முதலாவது ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோன்னா, நம்ம எதிர்பார்க்குறோம்னா, நம்ம முதலாவது வாழ்க்கையில் அதுக்கு முன்னாடி என்னென்ன காரியங்கள் செய்திருப்போமோ, தெரிந்தோ தெரியாமல் என்னென்ன காரியங்களை ஈடுபட்டிருப்போமோ, நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன தவறுகளை அதெல்லாம் கூட ஆண்டவர் ஒரு நாள் வரும்பொழுது சரி செய்கிறாரு என்பதை நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும். இவர் இங்கே எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வர்றாரு. மாமனார் வீட்டுக்கு போகும்போது அது ரெட்டிப்பாக வருது ஏமாற்ற. அப்போ அவங்க அண்ணன் எவ்வளோ ஏமாந்துருப்பார், எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார். ஆனால் அதை யாக்கோபுக்கு மாமனார் வீட்டில் தேவன் அனுமதிக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்தில் அனுமதிச்சு அனுமதிச்சு ஒரு டைமு மாமனார் வீட்டிலேருந்து இவர் வெளியில் வராரு. வந்ததுக்கு பிறகு அவங்க மாமனார் துரத்திட்டு வராரு. என் மாமனார் என்ன சொல்கிறாரு, என் பிள்ளைகளையும் என் மந்தையும் களவாக கொண்டு போயிட்டான்னு தவறான பழி சுமத்துறாரு. அப்போது இந்த யாக்கோபுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் யாருக்கிட்டே சொல்லாமல் இவர் ஓடி வந்துடுறாரு. வந்த பிறகு அவங்க தகப்பனை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன் எதிர்கொண்டு வராருன்னு கேள்விப்பட்ட உடனே ஆண்டவர்கிட்ட போய் அப்போ தான் அவர் முறையிட உட்காடுறாரு. பயந்து போய் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பெண்டாட்டி பிள்ளைங்க மந்தைகள், வேலைக்காரிகள் எல்லாரையும் அக்கறைப்படுத்திட்டு பிந்தி அவர் தனித்து இருக்கிறாராம். நான் இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்குதான். ஆனால் உங்களை கர்த்தர் தனிப்பட்ட விதத்தில் உங்களோட இடைப்பட்டு பேசி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை எப்பொழுது எனக்கு பதில் வரும், நான் தாமதமாக இருக்குது, பல வருஷங்கள் உருண்டோடி விட்டது, காலங்கள் கடந்து போயிட்டே, ஏன் ஆயுளே முடிய போகிற மாதிரி நிலைமை இருக்கே, ஆனால் ஆண்டவர் எனக்கு இவ்வளோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரே, ஒன்றுமே நிறைவேறவே இல்லையே, என் வாழ்க்கையில் வெறுமை, அவமான, இருதயங்கள் உடைக்கப்பட்டு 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 கண்ணீரும் கவலையுமா தானே நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், ஜீவனுள்ள ஒரு தேவனை தானே நான் ஆராதிக்கிறேன். இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் யாக்கோபு கிட்டத்தட்ட இருந்திருக்கு.